எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு கத்திரிக்காய் மசாலா தான் பண்ண போகிறேன். வீட்டில் வந்து பாசிப்பருப்பு கடைஞ்சி ரசம் வச்சுருக்கேன். அதுக்கு வந்து கொஞ்சம் காரசாரமாக சுருக்குன்னு பண்ணால் நல்லாயிருக்கும் இல்லைங்களா? கத்திரிக்காய் எனக்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு. எங்கள் பொண்ணு மன்னார்குடிக்கு ரிசப்ஷன் போயிட்டு அங்கே மாப்பிள்ளை வீட்டிலேருந்து அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் கத்திரிக்காய் பறித்து கொடுத்து அனுப்புனாங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா, ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க இன்றைக்கி. அந்த கத்திரிக்காய் தான் இன்றைக்கி நான் வந்து கத்திரிக்காய் மசாலா உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து வறுத்துட்டு மசாலா ரெடி பண்ணிவிட்டு இதில் ஸ்டஃப் பண்ணி தான் பண்ண போகிறோம். நான் இந்த கத்திரிக்காயை வந்து நறுக்கிட்டு வந்துடுறேங்க. நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து நாலாக வகுந்துக்கணும். அப்போ தான் மசாலா வந்து உள்ளே ஸ்டஃப் பண்ண முடியும். அதே மாதிரி தாளிக்கிறதுக்கும் வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன்.
மசாலா கத்திரிக்காய் பண்ணுறதுக்கு நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேங்க. பார்க்கும்போதே நமக்கு செடியில் பறிச்சதுன்னு தெரியுது பாருங்களேன்.
கத்திரிக்காயை இந்த மாதிரி நாலாக வகுந்து எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி வகுந்து எடுக்கும்போது சொத்தை இருக்கான்னு பார்த்துக்குங்க. கீழே கொஞ்சம் இந்த எட்ஜில் மட்டும் விட்டுட்டு நல்லா நீல வாக்கில் வகுந்துடணுங்க. கத்திரிக்காய் கருத்துரும் அப்படிங்கிறதால நம்ம மசால் வறுக்கிறதுக்குள்ளே தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். மசாலா வறுக்கிறதுக்கு இப்போ ஒரு வாணலி அடுப்பில் ஏற்றிருக்கேங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். வெள்ளை எள்ளு அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாங்க. இப்போ அது வெடிச்சிட்டு இருக்கும்போதே முந்திரி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சோம்பு சேர்த்துடலாங்க. கொத்தமல்லி ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சின்ன துண்டு பட்டை இந்த மாதிரி உடச்சி சேர்த்துக்கலாங்க. கசகசா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை வறுத்துக்கலாம். கொஞ்சம் வாசம் வர்ற வரைக்கும் ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் இப்படி வறுத்தீங்கன்னா போதும். இப்போ இதில் கொஞ்சம் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்குறேங்க. தேங்காய் துருவல் சேர்த்து ஒரே ஒரு நிமிஷம் வறுத்தீங்கன்னா போதும். இப்போ மசாலா ஃபில் பண்ணுறதுக்கு தேவையான உப்பு இதிலே சேர்த்துக்கலாங்க. இதிலே தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துடலாங்க. நம்ம மசாலாவுக்கு காரத்துக்கு எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் இதிலே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த மசாலாலாம் வறுபட்ட உடனே ஒரு நல்ல வாசம் கிடைக்குது. போட்ட பொருட்கள் எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. மிளகாத்தூள் போட்டதுக்கப்புறம் ஒரு பத்து செகண்ட் வதக்கினீங்கன்னா போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வறுத்த மசாலா நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ மசாலா கத்திரிக்காய்க்கு நம்ம வறுத்து அரைச்ச மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நான் கொஞ்சம் கூட தண்ணியே விடாமல் இந்த மாதிரி ட்ரையாக தான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். கால் கிலோ கத்திரிக்காய்க்கு இப்போ நான் சொன்ன அளவுக்கு மசாலாலாம் நீங்கள் வறுத்து அரைச்சா போதுமானதுங்க. வறுத்து அரைச்ச மசாலாவை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி மசாலா அரைக்கும்போது பல்ஸ் மோடில் விட்டு விட்டு ஓட்டுங்க, இல்லைன்னா இந்த மாதிரி அடியில் பிடிச்சிரும். கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கங்க. இப்போ தண்ணியிலேருந்து ஒரு நாலு நாலு கத்திரிக்காயாக தண்ணியை நல்லா வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மசாலா எடுத்து இதில் உள்ள ஃபில் பண்ணிக்கணும். நம்ம மசாலா போட்டதுக்கப்புறம் காயை நல்லா இந்த மாதிரி இறுக்கி பிடிச்சி விட்ருங்க.
காயை ரொம்ப விரிச்சிங்க அப்படின்னா காய் உடஞ்சிட்டு வந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக செஞ்சுக்கோங்க. நம்ம கையில் இந்த மாதிரி பண்ணி விடும்போது மசாலா வந்து நல்லா இந்த எட்ஜஸ் வரைக்கும் வரும். அதுக்காக தான் நம்ம அந்த மாதிரி பண்ணிக்கிறோம்.
இப்போ எல்லா கத்திரிக்காயுமே இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாங்க.
வறுத்தரைச்ச மசாலா எனக்கு இந்த அளவுக்கு மீதி ஆயிடுச்சுங்க. இது வந்து நம்ம பொரியலுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். கோவக்காய் பொரியலுக்கு போடலாம், கத்திரிக்காய் பொடி பொடியாக நறுக்கி போட்டு செய்கிறதுக்கு போட்டுக்கலாங்க, பீர்க்கங்காய்க்கு போடலாம், அதே மாதிரி பாகற்காய்க்கும் இதை போட்டுக்கலாங்க.
இன்றைக்கி செய்கிற இந்த கத்திரிக்காய் ரெசிபிக்கு நான் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வதக்கும்போது இதையும் சேர்த்து வதக்கிட்டு கத்திரிக்காயை போட்டுற போகிறேங்க.
இப்போ நம்ம மசாலா கத்திரிக்காய் ரெடி பண்ணிடலாங்க. மசாலா கத்திரிக்காய் ரெடி பண்ணுறதுக்கு நான் ஒரு இரும்பு சட்டி தான் அடுப்பில் ஏற்றிருக்கேங்க. இந்த மாதிரி அகலமான சட்டி எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். கடலை எண்ணெய் விட்டுக்கலாங்க. கால் கிலோ கத்திரிக்காய் செய்கிறோம் அப்படின்னா நூறு மில்லி எண்ணெய் ஊற்றணுங்க. எண்ணெயிலேயே தான் வேகணும், தண்ணியே சுத்தமாக விடக்கூடாது. சோம்பு தாளிச்சிக்கலாங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இடித்த பூண்டு ஒரு நாலு பல் சேர்த்துடலாங்க. நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், கண்ணாடி பதம் வதங்கியிருக்கு. இப்போ நம்ம அரைச்ச பொடியில் கொஞ்சம் சேர்க்குறேங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. அதுலேயும் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம் அரைச்ச பொடியில். இருந்தாலும் கொஞ்சம் காரம் நல்லா பிடிக்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் தனி மிளகாத்தூளும் சேர்க்குறேங்க. கொஞ்சம் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த காஷ்மீரி மிளகாத்தூள் உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த தூளெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஜஸ்ட் இப்படி ஒரு பத்து செகண்ட் பிரட்டி விட்டிங்கன்னா போதும். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துடலாங்க. ஒரே ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ இந்த தக்காளி கொஞ்சம் வதங்கட்டுங்க, நம்ம கத்திரிக்காய் சேர்த்துடலாம். இப்போ நம்ம கத்திரிக்காய் ஸ்டஃப் பண்ணதில் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இந்த மசாலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் இதில் சேர்த்துடலாங்க. பாருங்கள், கொஞ்சம் அகலமான வாணலி வச்சிங்க அப்படின்னா தான் வேகிறதுக்கு நல்லா ஃப்ரீயாக ஸ்பேஸ் இருக்குங்க.
இப்போ நம்ம தாளித்த மசால்லையுமே வெங்காயம், தக்காளி, காரம், உப்பு எல்லாமே இருக்குங்க. கத்திரிக்காயில் ஸ்டஃப் பண்ணதுலேயுமே இப்போ உப்பு காரம் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே சேரும்போது நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்குங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இப்படியே நம்ம பெரட்டி விட்டுக்கலாங்க.
கொஞ்சம் கைவிடாமல் பெரட்டிக்கோங்க.
தண்ணி ஒரு சொட்டு கூட ஊற்றிடாதீங்க. இந்த எண்ணெயிலேயே நல்லா வெந்துடும். நல்லா பெரட்டி விட்டுட்டு அடுப்பை நல்லா குறைச்சிருங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் பெரட்டி விட்டுட்டு நான் உப்பு காரம் பார்த்தேங்க, கொஞ்சம் குறைவாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால் நான் மீதி இருந்த ஒரு ரெண்டு டீஸ்பூன் மசாலாவையும் இதில் சேர்த்துட்டேங்க. அவ்வளோதான், அரைச்ச மசால் வந்து இதுக்கு சரியாயிடுச்சுங்க. எல்லாமே போட்டு மறுபடியும் நல்லா நான் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேங்க. இப்படியே கொஞ்சம் இந்த மாதிரி அகலமாக பரப்பி விட்டுங்க, அப்போ தான் நல்லா வேகும்.
அடுப்பை நல்லா குறைச்சிட்டு இப்போ மூடி போட்டுடலாங்க. கொஞ்சம் நேரம் வேகட்டும் பார்க்கலாம்.
மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே விட்டுட்டேங்க. இடையில ஒரு முறை பெரட்டி விட்டேன். பாருங்கள், அந்த ஓரமெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வர்றது உங்களுக்கு தெரியும். இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணும். இந்த கத்திரிக்காய் மசாலாலாம் பண்ணும்போது இந்த மாதிரி இரும்பு வாணலி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே பிடிக்காதுங்க. சீக்கிரமும் வெந்து வந்துடும். இரும்பு வாணலி உடம்புக்கும் நல்லது இல்லைங்களா? நல்லா பெரட்டி விட்டு இறக்கியாச்சுன்னா நம்மளோட மசாலா கத்திரிக்காய் ரெடிங்க.
ஃபைனலாக கொஞ்சம் மல்லி இலை தூவிக்கலாங்க.
சுவையான கத்திரிக்காய் மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட்டு ரொம்ப ஜம்முன்னு வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு நான் டேஸ்ட் பண்ணி காட்டுறேங்க. ஸ்பூனை வச்சோடனே இந்த மாதிரி தனியாக வந்துருச்சு. இதில் கொஞ்சம் மசாலாவை சேர்த்துட்டு சாப்பிட்டா தனி டேஸ்ட்டுங்க. மசாலாவோட சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் அமோகமாக வந்துருக்குங்க. சாதாரணமாக உப்பு பருப்பு, கீரை பருப்பு குழம்பு, ஒரு ரசம் சாதம் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சுட்டு இந்த மாதிரி நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் செய்யலாம். இன்றைக்கி நான் செஞ்சு காட்டினேன் இந்த மசாலா கத்திரிக்காய் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.